அம்மா இப்போ ப்ரொமோஷன்லாம் எப்படிங்கம்மா நம்ம ரூரல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு?
ரூரல் டெவலப்மெண்ட்ல ப்ரொமோஷன்ஸ் சீக்கிரம் போகலாம்.
சீக்கிரம் போயிடலாமா ப்ரொமோஷன்?
இப்போ சீனியர் சீனியாரிட்டியில வந்து யங்ஸ்டர்ஸ் உள்ள இருக்கும்போது கொஞ்சம் டிலே லேட்டாக.
இல்லையா? ஒரு எடுத்துக்காட்டுக்கு நானே ரூரல் டிபார்ட்மெண்ட்ல ஜேஏங்கிற போஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. நான் வந்து இப்போ உங்களை மாதிரி அம்மா மாதிரி நான் ஒரு BDO ஆகணுமா எனக்கு எவ்வளோ வருஷமா ஆகும்? அம்மா வந்து முப்பத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. அவங்க ஸ்டார்டிங்ல போனது வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ரெவன்யூ, அதுக்கப்புறம் இப்போ ஃபர்ஸ்ட் ரெவன்யூ.
ம் ஃபர்ஸ்ட் ரெவென்யூ, அடுத்து எஜுகேஷன், அடுத்து ஒரு இப்போ ஒரே போஸ்ட்ல பத்து வருஷம் இப்போ பிடிஓவே இருக்காங்க அப்படின்னா தேர்வு நிலைன்னு சொல்லி ஒரு இது கொடுப்பாங்க.
ஓ சரி, அதுக்கப்புறம் அடுத்தா ரூரல்.
அந்த கேடர்னா பத்து வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா அடுத்து அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு ப்ரொமோஷன்ல போக போக போகாம பத்து வருஷம் வேலை பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம கூட வந்து எக்ஸ் BDO, அதாவது ஓய்வு பெற்ற முன்னாள் ஆஹ் வட்டார வளர்ச்சி அலுவலர் அம்மா தான் இருக்காங்க. ஆஹ் நம்ம ரூரல் டிபார்ட்மெண்ட் பத்தி நிறைய சந்தேகங்கள் வந்து அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்,
அம்மா உங்களை பத்தின சின்ன பயோடேட்டா வந்து மாணவர்கள்ட்ட சொல்லுங்கம்மா.
என்னோட பேரு பி குருவானந்தம், முன்னாள் வட்டார வளர்ச்சி அலுவலர் பணி பணியாற்றி இப்போ வந்து ஓய்வு பெற்றிருக்கேன்.
சரிங்க சரிங்க.
நான் ஊரக வளர்ச்சித்துறையில பணி, என்னோட பணி கிட்டத்தட்ட இருபத்தொன்பது ஆண்டுகள் ஊரக வளர்ச்சித்துறை.
ஊரக வளர்ச்சித்துறையில் மட்டும் இருபத்தொன்பது வருஷம், மற்ற எல்லாமே மொத்தமா சேர்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு வருடங்கள். சரிங்கம்மா. இப்போ சிபி லிஸ்ட், இப்போ TNPSC குரூப் ஃபோர் முடிஞ்சு ரிசல்ட் விட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிடுச்சுங்கம்மா. நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குங்கம்மா. நீங்க எக்ஸ் BDO, அதனால வந்து அந்த துறையை பத்தி ஏ டு செட் உங்களுக்கு எல்லாமே தெரியுமா? இப்போ நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த துறை எப்படி இருக்கும், பணி எப்படி இருக்கும், அதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அது இந்த துறை வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான துறை. ஆஹ் என்னன்னா அவங்களோட பேசிக், அதாவது ஒரு கிராமத்தோட வளர்ச்சி அப்படின்னா அந்த கிராமம் நல்லா இருந்தாதான், காந்தி ஏ சொல்லியிருக்காரு, கிராமம் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு. பேசிக் வந்து ஒரு கிராமம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுல உள்ள மக்கள் நல்லா இருக்கணும். அந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகள் எல்லாமே வந்து ஊரக வளர்ச்சித்துறை மூலம் மட்டும்தான் செய்யும். ரெவன்யூ வருவாய்த்துறையும் செய்வாங்க. ஆனால் பேசிக்கலி வந்து நம்ம அடிப்படை வசதிகள் சேவை செய்கிற எல்லா பணியுமே வந்து ஊரக வளர்ச்சித்துறை மூலம் தான் செய்யறோம். ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிற குடிநீர், வடிகால், சுகாதாரம். இப்போ ஒரு தண்ணி இல்லைன்னா உடனே ஃபோன் பண்றது யாருக்குன்னா வீடியோக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தொற்று நோய் இப்போ வருது அப்படின்னு சொன்னா உடனே ஃபோன் பண்ணி ஏன் அங்கே போய் இது பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்கறது முத ஆள் கேட்கறது பிடிஓ கிட்ட கேட்கறது.
அடுத்து அவங்களுக்கு கீழே உள்ள பிடிஓ டெப்டி பிடிஓஸ் போய் அங்கே போய் பார்க்கணும். அந்த பஞ்சாயத்து கிளர்க் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணலையா, ஏன் அந்த இடத்துல டெங்கு இருக்கு, கொசு இருக்கு, ஏன் ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணல, அந்த சுகாதார பணியாளர் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் பார்த்து உடனே வந்து ஹெல்த்துக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க உடனே வந்து அதை சுத்தம் பண்ணி அதுக்கெல்லாம் பண்ணது. அந்த செயல்படுத்துறது பூராமே ஊரக வளர்ச்சித்துறை தான். இப்போ முன்னாடி அவங்க தான் போய் நிற்கணும்.
ம்.
அவங்க இருந்தாதான் இவங்களை கூப்பிட்டு அவங்கள்ட்ட வேலை. ஏன்னா மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆவாங்க ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்தளவு. இப்போ ஹெல்த் ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, அக்ரியாக இருந்தாலும் எல்லாருமே வந்து நம்ம ஊரக வளர்ச்சித்துறைக்குள்ள வர்றதா சரி. சரி, ஆடு மாடு கொட்டணும், வெட்டினரி கொட்டகை போடுறது முதற்கொண்டு நம்ம துறை மூலமே செய்கிறோம். ஃப்ரீயாகவே என்ஆர்ஜிஎஸ் தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் செயல்படுத்துறதே நம்ம ஊரக வளர்ச்சித்துறை தான்.
ம்.
அதில் மக்கள் நிறைய கோடிக்கணக்கில் வேலை பார்க்குறாங்கன்னா பொதுஜனங்களுக்கு இப்போ மேக்சிமம் சம்பளம் கொடுக்குறத ஊரக வளர்ச்சித்துறை மூலம் தான், என்ஆர்ஜிஎஸ் மூலம், தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் மூலம் தான் நம்ம பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏன்னா இப்போ வெளியில அவங்க போய் வேலை பார்க்குறாங்க, இப்போ அதையும் ஒன்று இருக்கு. இந்த என்ஆர்ஜிஎஸ் வந்ததுனால மக்கள் வந்து வெளியில வேலைக்கு வரமாட்டாங்கிற ஒரு இது இருக்கு. பொதுவா வந்து இன்னும் என்ஆர்ஜிஎஸ்ல இவங்க இன்னும் நல்லா வேலை பார்த்தாங்கன்னா நல்லா டெவலப் பண்ணும்.
என்ஆர்ஜிஎஸ்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக தேசிய ஊரக திட்டம்.
நூறு நாள் வேலை தேசிய ஊரக அதே மாதிரி அந்த பஞ்சாயத்துல வீட்டு வரி வந்து பஞ்சாயத்து கிளர்க் அந்த பேசிக் வந்து அந்த பஞ்சாயத்து ஊராட்சி செயலர் தான் அந்த பஞ்சாயத்துல ஊராட்சி தலைவர். பஞ்சாயத்து கிளர்க்கு வந்து அந்த பஞ்சாயத்துல என்னென்னலாம் வீட்டு வரி வசூல் பண்றதுல இருந்து அவங்களுக்கு குடிநீர் கொடுக்கறதுல இருந்து வீடு கட்டுறதுல இருந்து எல்லாமே வந்து அவங்க தான் பார்த்து அந்த ரிப்போர்ட் அவங்ககிட்ட வாங்கி தான் நாம வந்து வேலை. அவங்களோட பேசிக்கா நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்கி எல்லாமே வந்து வீட்டு வரி வசூல் பண்றோமா, எவ்வளோ அமௌண்ட் எவ்வளோ அந்த ஃபண்ட்ஸ் வர்றதையும் அவங்க செலவு பண்ணது பண்றாங்களா, ப்ராப்பரா பண்றாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. எல்லாமே வந்து பேசிக்கலி ஒரு கிராமத்துக்குரிய அத்தனை மேல ஊராட்சி துறை மூலம் சரி, எந்த ஒரு வெள்ளம் வந்தாலும் சரி உடனே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க ரெவன்யூ வருவாய்த்துறையும் வருவாங்க. இப்போ ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஃபெசிலிட்டிஸ் பூரா செஞ்சு கொடுக்கறத இவங்க தான் செஞ்சு கொடுக்கணும். இப்போ தேர்தல் நடக்குது அப்படின்னாலும் இந்த ஸ்கூல் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்து அதை சரி பண்ணி கொடுக்குறது இந்த ஊராட்சி. சென்ட்ரலாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் இவங்க தான்
அம்மா, இப்போ நீங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லயும் வேலை பார்த்துருக்கீங்களாம்மா?
ரெவன்யூ துறையில.
சரிங்கம்மா. அப்ப revenue department versus rural department ரெண்டுக்கும் இருக்க ஒற்று ஒற்றுமை வேற்றுமைகள் அந்த மாதிரி எதுவும் நீங்க எதுவும் பார்த்துருக்கீங்களாம்மா?
ஊரக வளர்ச்சித்துறை வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு லெஃப்ட் ரைட் மாதிரி.
வலதையும் இடதையும் வச்சுக்கலாம். மாவட்ட ஆட்சியரோட நேரடி கட்டுப்பாட்டுக்குரிய வர்றது வருவாய்த்துறை. அவங்க வந்து வருவாய்த்துறைன்றதே வருமான வருவாய் ஈட்டுற துறை தான் வருவாய்த்துறை.
மக்கள்கிட்ட வந்து வரி வசூல் பண்ற துறை.
வரி வசூல் பண்றது வரி வசூல் பண்றது அவங்களுக்குடைய பட்டா இந்த எல்லாமே கொடுக்க வேண்டியது இந்த எல்லாமே.
ஓகே,
இவங்களுமே வரி வசூல் பண்ணுவாங்க. ஆனா வரி வசூல் பண்ண வீட்டு வரி அந்த மாதிரி வசூல் பண்ணுவாங்க. ஊரக வளர்ச்சித்துறையில அந்த பஞ்சாயத்துல உள்ள வீட்டு வரி எல்லாமே இவங்க தான் வசூல் பண்ணுவாங்க.
சரிங்க.
இவங்க வந்து பேசிக்கலி இவங்க வருமானம் பண்றாங்கன்னா இவங்க செலவு பண்றாங்கன்னு அர்த்தம்.
ஓ, இவங்க மக்கள்கிட்ட வரியை வாங்குவாங்க. அந்த வாங்கின வரியை வந்து ஊரகத்துறை வந்து ரோடு போடுறது, திட்டப்பணிகள் அந்த மாதிரி.
திட்டப்பணிகள் பூரா மேற்கொள்றது பூரா மேக்சிமம் இவங்க தான் பண்ணுவாங்க.
ஓ சரிங்க.
ஏன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து டைரக்டா வந்து அவங்களால பண்ண முடியாது அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறையில இதுல திட்ட அலுவலர், இப்ப வந்து திட்ட இயக்குனர்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கும். அவங்க வந்து ஃபண்ட்ஸ் பூராமே திட்ட இயக்குனர் கொடுத்துருவாங்க. கலெக்டருக்கு வர ஃபண்ட்ஸ் எல்லாமே இவங்க இதில் தான் போகும். ஆனால் கலெக்டர் இது பண்ணி தான் இவங்களுக்கு இவங்ககிட்ட தான் இருக்கும். ஆனால் எல்லா இதுவுமே வந்து கலெக்டர் சப்மிட் பண்றது திட்ட இயக்குனர் தான். ஆல் ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து ஒரு வளர்ச்சி.
ஓ
மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டப்பணிகள், சாலை பணியாக இருந்தாலும் சரி, எந்த பணியாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆடு மாடு கொட்டகை கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எல்லா பணியுமே வந்து நம்ம ஊரக வளர்ச்சித்துறை மூலம் தான் செய்யும். டிபார்ட்மெண்ட் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் தான்.
ஓ சரி,
ஒன்றும் இது என்ன ஒர்க்கு எப்பயுமே வந்து நம்ம அதாவது எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஈடுபாடோட செஞ்சோம்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அந்த டைம் தான் டைம் பாஸ் பண்றதுக்கு மாதிரி நம்ம நினைச்சோம்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் சிரமம்.
செட் ஆகாது, சிரமமாக தான் இருக்கும்.
அந்த டைம் தான் நம்ம பத்து டு பத்து மணிக்கு அஞ்சே முக்காலுக்கு நான் போயிடுவேன் அப்படின்னா பண்ண முடியாது. இப்போ என்னன்னா கரெக்டா அந்த முடிகிற நேரம் தான் அஞ்சே முக்கால் மணிக்கு தான். இப்ப எல்லாம் ரிப்போர்ட்டு, ஆமா ரிப்போர்ட் அப்பதான் கொடுத்துட்டு போகணும்னு உடனே இப்போ அனுப்பிடுங்க அப்படின்னா அப்படிங்கும்போது நம்ம அந்த கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருந்து தான் நம்ம பண்ணிட்டு தான் போறோம்.
அஞ்சரைக்கெல்லாம் வேகத்துக்கு. ஓ சரிங்க.
கரெக்டா பத்து பத்து மணிக்கு வந்து அஞ்சே முக்காலுக்கு போகணும் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் சிரமம் தான்.
சிரமம் தான்.
நல்லா நம்ம மேல நல்லா அதாவது ப்ரொமோஷன்ஸ்க்கு நிறைய சான்சஸ் உண்டு. அது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நல்லா மேலே வரும். இது வந்து ஏடி பஞ்சாயத்து என்ன சொல்ல போனா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு கே ஒரு பஞ்சாயத்து ஊராட்சி செயலராக இருந்து பிஓ வரைக்கும் கூட வந்து திட்ட இயக்குனர் வரைக்கும் கூட இருந்தாங்க.
சரிங்க. ம்.
அப்போ அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் இருக்கு கண்டிப்பாக. அந்த காலத்துல எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க பஞ்சாயத்துக்குள்ள இருக்க. அப்படியே ப்ரொமோஷன் வந்து இப்போ திட்ட இயக்குனராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க பிஏ வரைக்கும் இருந்தவங்களாம் இருக்கிறாங்க.
ஓ ஓ சரிங்க சரிங்க.
நல்ல துறை. ஆனா பொதுமக்களுக்கு மனசார என்ன நேரம் கூட்டாலும் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்றத.
சேவை. ம்.
ஒரு ஒரு வருவாய்த்துறையும் அதே மாதிரிதான், அவங்களுக்கும் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். தேர்தல் பணியாக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே தேர்தல் பணி இருந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி வர யார் ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்தாலும் சரி, எதாவது இது வந்தாலும் சரி, முதல் ரெவன்யூ தான் கொடுப்போம், கூப்பிடுவோம். அதுக்கு பின்னாடி பட்டா கொடுக்கணுமா, அவங்களுக்கு எல்லாம் பண்ணணுமா, இதெல்லாம் அவங்க பட்டா கொடுப்பாங்க, நம்ம வீடு கட்டி கொடுப்போம்.
ஓ
புரியுதா? அப்போ இந்த இது எல்லாமே மேக்சிமம் இதோட இணைஞ்சுதான் இருக்கும்.
எல்லாம்
இவங்களுக்கும் தேர்தல் இருக்கும், ரெவன்யூக்கும் தேர்தல் இருக்கும், ஊரக வளர்ச்சித்துறைக்கும் தேர்தல் இருக்கும். இவங்க வந்து மா எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல் நடத்துறாங்க, இவங்க ப- பஞ்சாயத்து தேர்தல் நடத்துறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இவங்க வந்து ஊராட்சி மன்றத்துல உள்ள இது எல்லாமே இவங்க பார்த்துக்கணும். இவங்க ஸ்டேட் லெவல் இவங்க
ஓகே. அம்மா, இப்போ வேலையை பொறுத்த வரைக்கும் சனி ஞாயிறு அந்த தினங்கள்லயும் வேலை இருக்குமாங்கம்மா?
கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. சனி சனி
கண்டிப்பா. அதாவது கீழே உள்ள வரைக்கும் கொஞ்சம் தெரியாது, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு.
சரிங்க.
ஆனா இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகம் தான். Junior assistant, assistant, deputy B D O வரைக்கும் கூட கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம்.
ஓ சரிங்க சரிங்க.
அதுக்கு மேல போகும்போது கொஞ்சம் டெப்டி பிடிஓவுமே இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் தான் இருக்குதான். ஏன்னா எதுவாக இருந்தாலும் உடனே கேட்கறது ஹையர் ஆஃபீஸர்ஸ், டிராயிங் ஆஃபீஸர் தான் கேட்பாங்க. அதுக்கு அடுத்து அவங்க கேட்கறதா அடுத்து கீழே உள்ளவங்க கேட்பாங்க.
ம்
அப்படிங்கும்போது நம்ம எந்நேரமும் வந்து அவைலபிளா இருக்கிறது. அதனால கண்டிப்பா வந்து ஜூனியர்ஸ் எப்பயும் போல நார்மலாவே இருந்துக்கலாம், கீழே இருக்கிற வரைக்கும் போய்க்கலாம். அந்த சனி ஞாயிறு டேன் டியூட்டி கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் வரும் அந்த டைம். என்னன்னா ஃபோன் வரும், அது மெயில் அனுப்பணும். இந்த தான் முன்னாடி அந்த மாதிரிலாம் இருக்காது. வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம வந்து மீட்டிங் மந்த்லி ஒன்ஸ் தான் போடுவாங்க. இப்போ கலெக்டர் தினமும் கூட போடுறாங்க. கலெக்டர் பிடி வந்து டெய்லி மீட்டிங் இருக்கும். அது போக இமெயிலுமே ஜிம்மிலே போடுறாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது நம்ம வீடியோ கால் மூலமாவே மீட்டிங்.
ஓகே.
ஏன்னா வேலை இப்போ எல்லாம் ப்ரெஷர் தான் இருக்கு கண்டிப்பா. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிக்கிட்டோம்னா ஒர்க் ஈஸி பண்ணிக்கலாம்.
ப்ரிப்பேராக சொல்ல மேனேஜ் பண்ணிக்கலாம் ஒர்க்கு. சரி சரி.
அந்த ஈடுபாடு இருக்கணும், வேலையில ஈடுபாடு இருந்தா கண்டிப்பா நல்லா வரலாம்.
வேலை ஆ இது நல்லா இருக்கும். ஓகே. நம்மளும் அந்த துறை மூலமா நம்ம முன்னேறிக்கலாம்.
ம்
அம்மா, இப்போ ப்ரொமோஷன்லாம் எப்படிங்கம்மா நம்ம ரூரல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு?
ரூரல் டெவலப்மெண்ட்ல ப்ரொமோஷன்ஸ் சீக்கிரம் போகலாம்.
இப்ப சீக்கிரம் போயிடலாமா ப்ரொமோஷன்?
இப்போ சீனியர் சீனியாரிட்டியில வந்து யங்ஸ்டர்ஸ் உள்ள இருக்கும்போது கொஞ்சம் டிலே லேட் ஆகும்.
டிலே ஆகும்.
ஏன்னா இப்போ பிடிஓஸா இருக்கிறவங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள கொஞ்சம் சீனியராக இருக்கும், ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னா, இப்போ ஜூனியர்ஸாக இப்போ இப்போ பிடிஓ வரவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு வைங்களேன்.
சரிங்க.
அப்போ அவங்களுக்கு ஐம்பத்தெட்டு அறுபது வயசுனா பதினஞ்சு வருஷம் வரும்.
ஆ,
இன்னும் சொல்ல போனா எங்க நத்தம்லேயே ஒரு வீடியோ வந்து அவர் பாய் சர்வீஸ்லேருந்து வந்து BDO வந்து செலெக்ஷன் கிரேடை வாங்கிட்டார்.
ம், ம்.
செலெக்ஷன் கிரேட்னா பிடிஓலேயே பத்து வருஷம் ஒரு வேலை பார்த்தா, ஒரே கேடர்ல பத்து வருஷம் வேலை பார்த்தா செலெக்ஷன் கொடுப்பாங்க ஒரே கேடர்ல.
ஓ, அப்படின்னா செலெக்ஷன் தான் புரியுது.
அதாவது தேர்வு நிலை.
தேர்வு. ஓ.
அதாவது இப்போ ஒரே போஸ்ட்ல பத்து வருஷம் இப்போ பிடிஓவே இருக்காங்க அப்படின்னா தேர்வு நிலைன்னு சொல்லி ஒரு கொடுப்பாங்க.
ம்.
அந்த கேடர்னா பத்து வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா அடுத்து அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு ப்ரொமோஷன்ல போக போக போகாம பத்து வருஷம் வேலை பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்
ம்.
ஒரே போஸ்ட்ல. அதே மாதிரி இருபது வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா செலெக்ஷன் கிரேட் ஸ்பெஷல் கிரேட் கொடுப்பாங்க.
ஓ.
அவங்க ப்ரொமோஷன்லேயே போகல, ஒரே கேடர்லேயே இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
ஓ. ஓகேங்க, ஓகேங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு என்ன விதமான யூஸ் மேம்? பத்து வருஷம் பிடிஓவே இருக்காங்களாமா? ஏன்னா ப்ரொமோஷன் வந்தா இப்போ முன்னேறி போகலாம். இவங்க அதே இதுல இருக்காங்க, அதனால அவங்களுக்கு
இல்ல அவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்தாலும் வேணான்னு எழுதி கொடுத்துட்றாங்க.
எழுதி கொடுத்துருவாங்க. ஏன்னா சில பேர் சொந்த ஊர்ல வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆ.
என்னன்னா இப்போ ரூரல் டெவலப்மெண்ட்ல ஸ்டேட் சீனியரிட்டி தான். ஜூனியர் ரெசிடென்ட்ல இருந்து BDO வரைக்கும் நம்ம அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை பார்க்கலாம், BDO வரைக்கும். அதுக்கு மேல போகும்போது ஏடி கேடர்ல போகும்போது அதை டிஸ்ட்ரிக்ட் தான் கண்டிப்பா போடுவாங்க.
சரிங்கம்மா.
அப்ப என்ன பண்ணுவாங்க, இப்போ அந்த கேடர் வரைக்கும் போய் இப்போ பிடிஓவே வேலை பார்த்துட்டாங்க, அடுத்த கேடருக்கு அவங்க ஏடி கேடருக்கு ப்ரொமோஷன் போறாங்க அப்படின்னா அதை டிஸ்ட்ரிக்ட்ல போடுவாங்க.
ஓ.
இங்க இருந்து வேலை பார்த்துட்டு நம்ம இது இருந்ததுன்னா அங்க போய் அலைஞ்சு வர்றதுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் தான் கொடுக்க போறாங்கன்னு எழுதி இங்க அங்க போகணும் அப்படிங்கிற வேணான்னு சொல்லி ரிவர்ஷன் வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்கன்னா மூணு வருஷம் வந்து ப்ரொமோஷன் இதாகும்.
அ- ஆ.
அப்ப அப்படி இருந்தவங்க பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஒரே கேடர்ல இருக்கிறாங்க. அதனால கீழே உள்ளவங்களுக்கும் பாதிக்கும் அடுத்து.
ஓ, ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா.
ஏன்னா அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு ப்ரொமோஷன் வராது இல்லையா, இவங்க இங்கேயே இருக்கிறதுனால அவங்க வெளியில போனாங்கன்னா அடுத்த ப்ரொமோஷன் வருவாங்க அடுத்தவங்களுக்கு.
ஆ. ஆமாம்மா. ஆ. சரி.
இவங்களால இப்போ ஒருத்தர் போனாருன்னா அடுத்து ஒரு டெப்யூட்டி ஒரு BDO போனாருன்னா அடுத்து ஒரு டெப்யூட்டி ப்ரொமோஷன் வருவாங்க, ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொமோஷன் வருவாங்க, ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ப்ரொமோஷன் வருவாங்க. இப்படி சரி எல்லாமே
அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஆனா இவர் இங்கேயே இருக்கனால எல்லாம் அப்படியே தேங்கி நின்றோம். அப்ப பொதுவா நம்ம ஒரு உள்ள வந்துட்டோம்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிறது யங்ஸ்டர்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் அதிகமா இருந்தா ப்ரொமோஷன் கிடைக்கிறது சிரமம். இதே ரிட்டையர்ட் ஆகிற ஏஜ்ல நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஈஸியாகுமா?
கொஞ்சம். ஆமா, யங்ஸ்டர் இருக்கான்னா அவர் எல்லாரும் யங்ஸ்டரா இருக்க மாட்டாங்க. இப்ப கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் இதா இருப்பாங்க.
ஆ.
அந்தந்த போஸ்டிங்ஸ் ஏஜுக்கு தகுந்த மாதிரி. இப்போ tnpscல செலக்ட் பண்றாங்கன்னா twenty five years thirty years அந்த மாதிரி செலக்ட் பண்றாங்கன்னா ஈஸியா வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு போறாங்க இல்லையா அப்படின்ட்டு அவங்களுக்கு சர்வீஸ் கம்மியாகும்.
ஆமாங்கம்மா. ம்.
ஜூனியரா பாய் சர்வீஸ்ல வர்றவங்கலாம் எவ்வளவு நாள் வேலை பார்ப்பாங்க? பாய் சர்வீஸ்ல வரவங்க பதினெட்டு வயசுலேயே வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ அறுபது வயசு வரைக்கும் இருக்காங்க, எத்தனை வருஷம் வேலை பார்ப்பாங்க?
ம்.
கொஞ்சம் அது ஒரு நாற்பது வருஷம் அதுக்கிட்ட மாதிரி இருந்துட்டுங்க. அம்மா வந்து முப்பத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. அவங்க ஸ்டார்டிங்ல போனது வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ரெவன்யூ, அதுக்கப்புறம் ஓ ஃபர்ஸ்ட் ரெவன்யூ, ஓ சரி, அதுக்கப்புறம் அடுத்தா ரூரல்.
ம் ஃபர்ஸ்ட் ரெவென்யூ, அடுத்து எஜுகேஷன், அடுத்து
ஓ ஆமா, இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பத்தி உங்களுக்கு தெரியுமேம்மா? எஜு அது எப்படிங்கம்மா?
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல நான் ஏஐ ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணேன், ஆஃபீஸில். ஏன்னா அங்கே ஃபீல்டு ஒர்க் அவ்வளோ வராது, ஒன்லி ஆஃபீஸ் ஒர்க்.
ம்
டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட டீச்சர்ஸ்க்கு வந்து சேலரி, அவங்களோட அட்மின் நிர்வாக சம்பந்தமான எல்லா இதுவுமே வந்து ஏஐ ஆஃபீஸ் தான் அவங்க தான் பார்ப்பாங்க. அதனால பே டீச்சர்ஸ்க்கு சேலரி போடுறது, அவங்களோட லீவு எல்லாமே, அவங்களுக்கு பே ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம இது கல்வித்துறை.
சரிங்க சரிங்க.
அந்த அளவுக்கு அங்கேயும் வந்து ரொம்பவும் ப்ரொமோஷன் சான்சஸ் கம்மி.
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல. சரிங்க சரிங்க. வேற எதுவும் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் சீக்கிரம் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி?
ப்ரொமோஷன் கிடையாது. நான் நல்ல டிபார்ட்மெண்ட் அப்படின்னா நம்ம இது சொல்லலாம், கமர்ஷியல் சொல்லலாம், கம கஸ்டம்ஸ் சொல்லலாம், ட்ரெஸ்ஸரி சுங்கவரித்துறை அது சொல்லலாம்.
கஸ்டம் சுங்கவரித்துறை. ஓகேங்கம்மா.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸரி பத்திரப்பதிவுத்துறை அது சொல்லலாம்.
ட்ரெஸரி. ம்.
டிபார்ட்மெண்ட் அதே மாதிரி ஹெல்த்து ஹெல்த்துலையுமே வந்து கொஞ்சம் போஸ்ட் தான் கிடைக்கும். ஏன்னா அது வந்து கிளரிக்கல் போஸ்ட் கம்மியாக தான் இருக்கும்.
ஓ சரி. சரிங்க சரிங்க. இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் எப்படிங்க இருக்கும்?
அக்ரிகல்ச்சரு இருக்கும், ஆனால் ப்ரொமோஷன் சான்சஸ் ரொம்ப கம்மி,
ஓ சரிங்க.
கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டாகவும் அசிஸ்டண்ட்டாக அசிஸ்டன்ட் வரைக்கும் வேணா போவேன், ரொம்ப போனால் சூப்பரண்ட் ஆவாங்க, அதுக்கு மேலே போக மாட்டாங்க.
ம் சரிங்க. அதுக்கு மேலே சிரமம். சரிங்க. இப்போ நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு நானே ரூரல் டிபார்ட்மெண்ட்ல ஜேஏங்கிற போஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. நான் வந்து இப்போ உங்களை மாதிரி அம்மா மாதிரி நான் ஒரு B D O ஆகணுமா எனக்கு எவ்வளோ வருஷமா ஆகும்?
ஸோ உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு இப்போ இருபத்தி ஆறுங்கம்மா.
இருபத்தி ஆறு. ஒரு இருபது வருஷம், இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளே ஆயிடலாம்.
மொத்தம் ஒரு ஐம்பது வயசுல.
ம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயசு.
ஓ ஐம்பது வயசுல. இப்போ இதுக்கப்புறம் நான் வந்து அசிஸ்டன்ட் போவேன். அது அஞ்சு வருஷம் ஆயிருமாம்மா எப்படி பார்த்தாலும் ரூரல்ல போனா?
த்ரீ இயர்ஸில் த்ரீ த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள வந்துடும்.
த்ரீ இயர்ஸ்ல. ஓ கன்ஃபார்ம் போயிடலாம்.
ஆமாம், ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தானே.
ஓ சரிங்க சரிங்க.
இப்போ ரூரல் டெவலப்மெண்ட்டும் ரெவென்யூவும் வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, ஸ்டேட் சீனியாரிட்டி.
ஓ
நான் சோசியல் சொல்கிறேன்ல, சோசியல் வெல்ஃபேரு, எஜுகேஷன், இது எல்லாமே வந்து ஸ்டேட் சீனியர்.
ம்
அப்படிங்கும்போது எல்லா டிஸ்ட்ரிக்டும் சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே சீனியர்கிட்ட வரிசையாக அப்பாயின்மெண்ட் தகுந்த மாதிரி வரிசையாக வைப்பாங்க.
சரிங்க சரிங்க. அம்மா, அப்புறம் இந்த இன்னும் சில துறைகள்லாம் சொல்லுவாங்க, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி துறைகள்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதுவும் அப்படி இருக்கும், அதுவுமே ரொம்ப கம்மி தான்.
ஓ அதாவது கம்மியான எதுங்கம்மா? ப்ரொமோஷன் போஸ்டிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், ப்ரொமோஷன் கம்மியாக தான் இருக்கும்.
போஸ்டிங்ஸ் போஸ்டிங்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும், ப்ரொமோஷன் கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரிங்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. டிபார்ட்மெண்ட்ஸ் பற்றி ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்கம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வீடியோஸ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் போகிறப்ப என்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதோ, அம்மா சொன்ன டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணிட்டு ஒரு முழு ஈடுபாடோட அனைவரும் பணி செய்வோம். ஸோ அம்மாவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வீடியோஸ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா thank you.
நன்றி, வணக்கம்.